வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை எழும்பூரில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக பல்வேறு ரயில்கள் மாற்றப்பட்டிருப்பது நமக்கு தெரியும். அந்த வகையில் நெல்லை எக்ஸ்பிரஸும் பொதிகை எக்ஸ்பிரஸும் மாற்றப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நிறைய பயணிகளுக்கு குழப்பம் அப்படிங்கிறது இருக்கிறது. நெல்லை எக்ஸ்பிரஸுக்கும் சரி, அதே நேரத்தில் பொதிகை எக்ஸ்பிரஸுக்கும் சரி எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இப்போது வரைக்குமே இந்த ரயிலுக்கான மாற்றம் அப்படிங்கிறது அறிவிக்கப்படலை. அதனால் வழக்கமான நேரத்தில் இந்த ரயிலானது சென்னை எழும்பூரில் இருந்து புறப்பட்டு செல்லும். பொதிகை எக்ஸ்பிரஸ் தினமுமே நைட்டு எட்டு பத்து மணிக்கு சென்னை எழும்பூரில் இருந்து புறப்பட்டு தாம்பரம் வழியாக இயங்கக்கூடிய ட்ரெயின் தான். திண்டுக்கல் வரைக்கும் நார்மலான ரூட்டில் போகும். மதுரை வரைக்குமே மதுரையிலிருந்து விருதுநகர் போயிட்டு அங்கே இருந்து செங்கோட்டைக்கு செல்லக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் ஏழு இருபத்தி அஞ்சு மணிக்கு செங்கோட்டையை சென்றடைகிறது. எப்போதுமே டிமாண்டாக இருக்கக்கூடிய இந்த ரயிலானது எட்டு பத்து மணிக்கு தான் எக்மோரில் இருந்து கிளம்பும். தாம்பரத்திலிருந்து கிளம்பும் அப்படிங்கிற அறிவிப்பு அப்படிங்கிறது இது வரைக்கும் வரல. அதனால் தைரியமாக இந்த ட்ரெயினில் நம்ம பயணிக்க முடியும். அதே மாதிரி தினமுமே ஈவினிங் ஆறு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு செங்கோட்டையிலிருந்து கிளம்பக்கூடிய ரயிலானது மறுநாள் காலையில் முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக ஆறு பத்து மணிக்கெல்லாம் சென்னை எழும்பூரை வந்தடையும். தாம்பரத்தோடு இந்த ரயிலானது நிறுத்தப்படுவது இல்லை. ஆக பொதிகை எக்ஸ்பிரஸுக்கு எந்த ஒரு மாற்றமுமே இது வரைக்கும் இல்லை. ரொம்பவும் டிமாண்டான ட்ரெயின். அதே மாதிரி தான் நெல்லை செல்லக்கூடிய ரயிலுக்கும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. தினமும் இரவு எட்டு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய நெல்லை எக்ஸ்பிரஸ் ஆனது மறுநாள் காலையில் ஆறு நாற்பது மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து புறப்படாது, சென்னை எழும்பூரிலிருந்து தான் புறப்படும். ஒருவேளை பின்னாடி அறிவிப்பு அப்படிங்கிறது இருந்ததுன்னா நிச்சயமாக நம்ம கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. இப்போ அந்த நண்பர் கேட்டுக்கிட்டாரு, எல்லா ரயில்களுமே மாற்றப்பட்டிருக்கிறதே, பொதிகை மற்றும் நெல்லை எக்ஸ்பிரஸ் மாற்றப்பட்டதா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு தான் இந்த பதில், மாற்றப்படவில்லை. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷன்லையும் இந்த ட்ரெயின் திருநெல்வேலியில் இருந்து நைட்டு எட்டு நாற்பது மணிக்கு புறப்படும். சென்னையிலிருந்து கிளம்பக்கூடிய அதே டைம் தான், ஆனால் வந்து சேரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது தான் வேறு. ஏன்னா திருநெல்வேலி போகும்போது ஆறு நாற்பதுக்கு காலையில் போகக்கூடிய ட்ரெயின் சென்னை வரும்போது ஏழு மணிக்கு தான் வருது. ஒரு இருபது நிமிடம் தாமதம். ஏன்னா அது டிராஃபிக் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை காரணமாக அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கலாம். ஆக பொதிகை மற்றும் நெல்லை எக்ஸ்பிரஸுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போ தான் நெல்லை எக்ஸ்பிரஸை பற்றியோ பொதிகை எக்ஸ்பிரஸை பற்றியோ யாரும் கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிற தகவல்கள் எல்லோருக்கும் சென்று சேரும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள், ரயில்வே இன்ஃபர்மேஷன்கள் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் ரயில்களை பற்றிய தகவல்கள் அனைவருக்கும் சென்று சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.